வணக்கம் நண்பர்களே. மலேசியாவில் நடந்த Jana Nayagan படத்தோட இசை வெளியீட்டு விழா மற்றும் விஜய் சினிமாவிலிருந்து வெளியேறுவதற்கான அந்த வழி அனுப்பு விழா, அந்த விழாவில் விஜயோட பேச்சு, நம்ம அந்த விழா பற்றி 2 வீடியோக்களை நேற்று போட்டுட்டோம். இந்த பேச்சை வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணி பார்த்தோம். பார்த்தா அது ஏதோ ஜவ்வா இழுத்துக்கிட்டே போகுது. 4 மணி நேரம் என்னாங்க, 5 மணி நேரம் என்னாங்க, 6 மணி நேரம் என்னாங்க, பார்த்தா 7 மணி நேரம் நடந்திருக்கு அந்த நிகழ்ச்சி. அதாவது விஜய் படங்கள்ல இருந்து அந்த பாடல்களை பாடினாங்க அனிருத் குழுவினர். அதுக்கப்புறமா வந்து பேச்சு கச்சேரி, அப்புறம் கடைசியாக வந்து விஜய் ஒரு 15 நிமிடம் விஜயோட பேச்சு. அந்த பேச்சு வரும்போது வந்து கிட்டத்தட்ட அது விடிகாலம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம உடனடியாக தர முடியலை. இப்போது அந்த முழு பேச்சை பற்றிய நம்முடைய கருத்தை வந்து இங்கே பதிவு பண்ணுறேன். விஜயோட பேச்சு ஆரம்பமே வந்து நன்றியில் ஆரம்பிச்சாப்புல. நன்றியை பற்றி யாரா பேசுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருச்சு. ஏன்னா ஒரு நன்றி கெட்டவனின் நன்றியை பற்றிய பேச்சு, இது அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். விஜய்க்கு யார்கிட்டையாவது நன்றி இருந்திருக்கா? ஒரு நடிகரை அறிமுகமான நாளிலிருந்து இப்போ வரைக்கும் விஜயை கை தூக்கி விட்டவங்க எவ்வளோ பேர்? விஜய் இந்த அளவுக்கு புகழ் பெற, இந்த அளவுக்கு மேலே வந்து நிற்க உதவிகரமாக இருந்தவங்க யார் யார் அப்படின்னு ஒரு பட்டியல் பார்த்தீங்கன்னா, அதில் முதல்ல அவங்க அப்பா. அவங்க அப்பாவுக்கு வந்து அங்கே ஒரு சீன் கிரியேட் பண்ணி கட்டி பிடிச்சி, இல்லை எங்கள் அப்பா அம்மா எல்லாம் என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு காமிச்சிட்டாப்புல. ஆனால் அவங்க அப்பாவும் அம்மாவும் இப்போ வரைக்கும் வந்து எந்த மாதிரியான அட்டாச்மெண்ட்டோடு இருக்காங்கன்னு இந்த உலகத்துக்கே தெரியும், அதுவும் சினிமா உலகத்துக்கு தெரியும். எஸ்ஏசி வந்து இப்போதும் கூட தனது கருத்தில் வந்து பெரிய மாற்றிக்கல. அவர் தனிப்பட்ட முறையில் நீங்கள் நேரில் சந்தித்து பேசுனீங்கன்னா ஒரு பத்திரிகையாளராக அவர் எல்லாத்தையும் கொட்டுவார் திரும்ப பழைய மாதிரி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் இருக்க வேண்டியவங்க யார் யார்? ஏன்னா இது வந்து விஜய்க்கு வழி அனுப்பு விழா. அப்போது நீ நன்றி தெரிவிக்கிறன்னா யார் யார் இருக்கணும்? உன்னை முதல் முதல்ல பெரிய அளவுக்கு ஒரு நடிகனாக வந்து ஏற்றி அழகு பார்த்தது யார்? நடிகர் இது இயக்குனர் விக்ரமன், அடுத்து ஃபாசில், டைரக்டர் ஃபாசில். இவங்கெல்லாம் வந்து இல்லைன்னா விஜய் கிடையாது. அவங்க அப்பாவால் வந்து சங்கவிக்கு தான் பெருமை ஆக்சுவலாக. ஏன்னா சங்கவி அந்த மாதிரியான ஒரு கவர்ச்சிகரமான நடிகைகளை வச்சு காட்சிகளை அமைச்சு தான் வந்து இந்த விஜய் படத்தை வந்து ஓட்ட முடியும் அப்படின்னு அவரே ஓப்பனாக சொன்னது தான் எஸ்ஏசியை. அதனால் விஜயை வந்து விஜய்க்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட சங்கவி மாதிரி நடிகைகளுக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனால் விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து விஜய் ஒரு நடிகனாக பெரிய அளவுக்கு அழகு பார்த்த யாருன்னா இயக்குனர் விக்ரமும் ஃபாசிலும் தான். அவங்களுக்கு எந்த நன்றியும் வந்து சொல்லலை. அவங்களெல்லாம் மலேசியா கூப்பிட்டு வரணும்னு சொல்லலை, குறைந்தபட்ச நன்றி சொல்லக்கூட வந்து தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இவ்வளவு புகழ் பெற கிராம அளவுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா இளையராஜா. இளையராஜாவோட இசை, இந்த காதலுக்கு மரியாதை பாட்டு, ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட பாட்டு, ராஜாவின் பறவையில் ஒரு படம், இளையராஜா மியூசிக்கு, அந்த பாட்டெல்லாம் கேட்டு பாருங்க, அவ்வளவு பிரபலம். இதெல்லாம் வந்து இல்லைன்னா விஜய் வந்து ஒரு தரமான நடிகர் யாரும் ஒத்துருந்துக்க மாட்டாங்க. ராஜா சார் பேர் வந்த உடனே அந்த படத்துக்கே கலர் மாறிடும். அன்றைக்கு காதலுக்கு மரியாதை அப்படிதான், ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான். இன்னும் நிறைய இயக்குனர்கள் விஜய்க்காக வந்து பார்த்து மண்டையை உருட்டிக்கிட்டு வந்து அவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து விஜயை ஒரு ஹைலைட் ஆக்குறதுல அவங்கெல்லாம் வந்து முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. அவங்களையெல்லாம் யார் பேருமே வந்து விஜய் அங்கே சொல்லலை. விஜய் யாரெல்லாம் கூப்பிட்டு போகிற? அட்லி, நெல்சன்னு, லோகேஷ் கனகராஜ், லைம் லைட்டில் யார் இருக்காங்க, யாரை கூட்டிகிட்டு வந்தால் ரசிகர்கள் உக்காருவாங்க, பார்ப்பாங்க. இதுதான் வந்து அந்த விஜயோட அந்த நன்றி. இவங்களை கூட்டின்னு போயிட்டு ஒரு ஷோ காமிச்சு அங்கே போய் நன்றியை பற்றி பேசுகிறப்ப, அதே போல் நான் உங்கள் கூட நிற்பேன், நான் எந்த நேரத்தில் உங்களை கைவிட மாட்டேன், உங்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாப்புலையே இந்த விஜய். 41 பேர் செத்தான செத்த இடத்துல போய் நின்னீங்களா? ஒரே ஒரு வார்த்தை தான். நீங்கள் இந்த வேற எந்த ஒரு கேள்வியும் வேண்டாம் விஜய்க்கு. 41 பேர் கரூரில் உங்களால் செத்தானே, அந்த 41 பேரும் உங்கள் ரசிகர்கள் தானே. இப்போ நீ என்ன சொல்ற? நான் ரசிகர்களுக்காக நிற்பேன், அடுத்த 30 வருஷத்துக்கு நிற்பேன் அப்படின்னு சொல்ற. இந்த 41 பேர் செத்தது யாரு? வேற்று கிரகவாசிகளா? உன்னை பார்க்க வந்து உன்னுடைய அந்த பஸ்ஸு வந்து ஏற்படுத்திய அந்த நெரிசலால வந்து செத்தவங்க தான் அவங்கெல்லாம். அவங்கள பார்க்க கூட இல்லாம நீ தலை தெறிக்க ஓடி போய் வீட்டில் போய் விழுந்திய, அப்போ உன்னுடைய நன்றி உணர்வு என்ன ஆச்சு? நீ ஒரு நன்றி கெட்டவன் தானே. சரி, அடுத்து இந்த இப்போ அந்த ஒரு பெண் நிர்வாகி, நான் நேற்றும் சொல்லியிருக்கேன், அந்த பெண் நிர்வாகி ஐசியூவில் இருக்கு. இப்போ வரைக்கும் போய் உன்னுடைய நிர்வாகிகள் கூட யாரும் பார்க்கல. ஒரு ஃபோன் பண்ணியாவது நீ விசாரிச்சிருப்பியா? எப்படி நீ ரசிகர்கள் கூட நிற்ப? தன்னுடைய ரசிகர்கள் தன்னால ஏற்பட்ட ஒரு பெருந்துயரம், அந்த துயரத்துக்கே வந்து போய் துக்கம் விசாரிக்காம அவங்கள கூப்பிட்டு வச்சு இங்க அசிங்கப்படுத்தணும் தான் விஜய். நீ நன்றியை பத்தி பேசலாமா? முக்கியமா இந்த ஸ்டேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த அந்தஸ்து, நீ இந்த அளவுக்கு உயர்வதற்கு முக்கியமான காரணம் என்ன? Super star Rajinikanth. நான் வந்து இதை ஒரு ரஜினி ரசிகனாவோ அல்லது ரஜினிக்கு ஆதரவாவோ நான் இதை சொல்லலை, நான் உண்மையை நிலவரத்தை சொல்றேன். இந்த விஜய் நடிக்க வரும்போது ரஜினிகாந்த் எப்படின்னா எவரெஸ்ட்டை விட பெரிய உயரத்துல இருக்கார். எவரெஸ்டுக்கு மேல ஒரு உயரம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்பயும் அப்படிதான் அவர் இருக்காரு. நான் அந்த காலகட்டத்தை சொல்றேன், 90, 92.
தளபதி அண்ணாமலை ரேஞ்சு எப்படி யோசிச்சு பாருங்க. அந்த டைம் நடிக்க வரான் அந்த பையன். அப்ப நடிக்க வர்றவன் எடுத்த எடுப்புல யாரோட ரசிகனை தன்னை காட்டிக்கிறான்னா, ரஜினிகாந்தின் தீவிரமான ரசிகன் நான், ரஜினியின் தம்பி நானு அப்படி சொல்லி தான் வந்து அவன் ஒரு நடிகனாவே உள்ள வரான். அப்போ இயல்பாவே இந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, ரஜினி ரசிகர்கள் ரொம்ப இலகிய மனம் படைத்தவர்கள். நான் நிஜமாவே சொல்றேங்க, இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, எல்லாரையும் நான் யாரையும் குறை சொல்லலை. ஆனா அவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணீங்கன்னா இந்த ரஜினி ரசிகர்கள் மாதிரி மிக இலகிய மனம் படைத்த மனிதர்களை பார்க்கவே முடியாது. ஒரு கஷ்டம்னா முதல்ல ஓடி போய் நிற்பாங்க. தலைவரை ஒருத்தன் புகழ்ந்துட்டான் அப்படின்னா போதும், அவனுக்கு தாண்டா முழு சப்போர்ட், பரவாயில்லடா நீ வாடா, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் இருக்க நீ வா, இப்படி சொல்றவங்க தான் ரஜினி ரசிகர். இப்போ கூட பாருங்க, சிவகார்த்திகேயன் வந்து Parasakthi படத்தினுடைய ப்ரொமோஷன் மேடையில் வந்து தலைவர் சொன்ன மாதிரி தான் சோதனை வந்தா தான் சாதனை அப்படின்னு ஒரு கோட்டை சொல்றான். அப்படியே சோசியல் மீடியாவில் இறங்கி அடிக்கிறாங்க பசங்க. சிவாண்ணா நீ கவலைப்படாத, நீ இறக்கு Parasakthi யை, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அவங்களுடைய மனநிலை இதுதான். ரஜினியை வந்து ஒருத்தன் பாராட்டுனா, ரஜினிக்கு விசுவாசமா ஒருத்தன் இருக்கான்னா அவனை வந்து நாங்கள் கொண்டாடுவோம். இந்த மனநிலை படைத்த இந்த ரஜினி ரசிகர்களை ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் பயன்படுத்தி தான் மேலே வந்தான் இந்த விஜய். அதை யாராவது மறுக்க முடியுமா? விஜயே மறுத்து பேச முடியுமா? எத்தனை படங்களில் வந்து விஜய் ரஜினியினுடைய தீவிர பக்தனாக, தொண்டனாக, ரசிகனாக, தம்பியாக தன்னை காமிச்சுக்கிட்டு அதன் மூலம் இந்த ரசிகர்கள் பட்டாளத்தை வந்து கூட சேர்த்துக்கிட்டே வரான். இவர்கள் ஆதரவோட தான் வந்து இன்னைக்கு அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து அவனால் வர முடிஞ்சது. அதனால அந்த நன்றியை வந்து மறக்காம இருக்கணும்ல. குறைந்தபட்சம் அதை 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 வந்து நினைச்சு பார்த்தாவது வந்து சில வேலைகளை செய்யணும் விஜய். ஆனால் அவன் செய்ய மாட்டான், அது விடுங்க. அடுத்து பார்த்தா மலேசியானாலே எனக்கு ஞாபகம், அதாவது ஒரே டெம்ப்ளேட் தான் விஜயோட பேச்சுங்கிறது. நாமக்கல்லுக்கு போனால் முட்டை, ஈரோட்டுக்கு போனால் மஞ்சள், அந்த மாதிரி ஒரே டெம்ப்ளேட். இதில் மலேசியா அப்படின்னாலே அப்படின்ட்டு வழக்கம் போல் வந்து மலேசியானாலே எங்கே இப்படி தமிழர்கள். எனக்கு நண்பர் விஜய் அஜித் நடித்த பில்லா தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்கிறான். மலேசியானாலே பில்லா தான் ஞாபகத்துக்கு வருமா? மலேசிய தமிழர்களுடைய வாழ்க்கையை வைத்து ஒரு படம் உருவாகி அது உலகளாவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தோட சாதனை கிட்ட கூட எந்த படமும் போக முடியல, கபாலி. ஆனா அவன் அதை இன்டென்ஷனலா தவிர்க்கிறான். பரவாயில்ல, அது சொல்லாதது நல்லதுதான். ஏன்னா அப்படி சொல்லி இருந்தா இந்த ரஜினி ரசிகர்கள் கூட வந்து அதை அக்செப்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அதை சொல்லாமல் விட்டது நல்லதுதான். ஸோ இப்போ அஜித்தை ஏன் வந்து நீ இந்த இடத்துல வந்து குளோரிஃபை பண்ற? அது தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சிக்கு அஜித் வருவாரு அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க.
அதே போல் அஜித் வந்துட்டாரு அப்படின்னு பல வீடியோக்களை போட்டாங்க. அவங்கெல்லாம் விஜய் ஃபேன்ஸு. இந்த மேடையில் வச்சு அஜித்தோட பில்லா தான் எனக்கு ஞாபகம் வருது, நண்பர் அஜித். அது இதுக்கு முன்னே நடந்த கூட்டங்கள்லாம் எப்படி வந்து அஜித் பேரை அவங்க பயன்படுத்துனாங்கன்றதையும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் ஏன் வந்து இவங்களை அஜித்தோட பேரை வந்து பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, தேர்தல் வரப்போது. இப்போ இணையத்தில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது யாரு? ஒன்று விஜய் ரசிகர்கள், இந்த பக்கம் பார்த்தா அதுக்கு ஈக்குவலாக அஜித் ரசிகர்கள். ஆக்சுவலாக முதல்ல அஜித் ரசிகர்கள் தான், அப்புறம் தான் விஜய். இப்போ வந்து அவங்க நிறைய பசங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க. சோசியல் மீடியாவில் வந்து அவங்க ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க, ஆக்டிவாக இருக்காங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த ரசிகர்களை எப்படியாவது வந்து தன் பக்கம் ஈர்க்க வேண்டும். என்னோட நண்பர் அஜித் வந்து என்னுடைய நண்பர், எனக்கு வாழ்த்து சொல்றாரு. அதே போல நான் அவரை என்னுடைய நண்பரை பார்க்குறேன். சண்டையெல்லாம் வேண்டாம், நீங்கள் எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்துக்கங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா சோசியல் மீடியா தான் விஜயோட மெயின் டார்கெட்டே. நீங்கள் இந்த பேச்சிலும் கூட அந்த சோசியல் மீடியா ஆட்களை வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ், அந்த சோசியல் மீடியா ஆட்களை எப்படியாவது வந்து வசியப்படுத்தணும், தன் பக்கம் இழுக்கணும். அதுதான் வந்து விஜய் அவருடைய விஜயோட ஒரே நோக்கமா இருக்கு. அதை நீங்க பார்த்துருப்பீங்க. எப்படியா, அதாவது இதற்கு முன்பும் பல கூட்டங்கள்ல இந்த சோசியல் மீடியா பசங்களை தான் வந்து அவன் பெருசா டார்கெட் பண்றான். ஏன்னா இவங்களுடைய வாக்கு தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுல வந்து அவன் தெளிவா இருக்கான். இந்த இரண்டு ரசிகர்களை தாண்டி ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு. அது ரஜினி ரசிகர்கள். முன்ன எப்போதைய விட மிகப்பெரிய அளவுக்கு ஆக்டிவா இருக்காங்க. அவங்க ஒரு படத்தையே வந்து வைரலாக்குற அளவுக்கு வந்து ரஜினி ரசிகர்களுடைய பலம் சோசியல் மீடியாவில் இருக்கு. ஆனா நம்ம என்ன சொன்னாலும் என்ன குட்டிக்கரணம் அடிச்சாலும் அவங்க சப்போர்ட் நமக்கு வராது அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியும். ஏன்னா விஜயும் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவா இருக்கான். அதனால வந்து அந்த பாட்டுக்கு நம்ம போவேணாம், ரஜினி பேரை பயன்படுத்துறது, ரஜினி ரசிகர்களை அவங்கள விட்டுருவோம், நம்ம இப்படி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜித்தோட பெயரை வந்து இங்க பயன்படுத்துறா. அது ஓட்டுக்காக அஜித்திடம் பிச்சை எடுப்பதற்கு சமந்தான். அது ஓட்டு பிச்சை தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருந்தது மலேசிய அரசு. அதனால வெளிப்படையா வந்து அவனால் அரசியல் பேச முடியல. ஆனாலும் அந்த இடத்துலயும் வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிற அந்த கான்செப்டை கொண்டு வர்ற மாதிரி உனக்கு எதிரி வலிமையா இருந்தா அப்பதான் நம்மளும் வலிமை பெறுவோம், வலிமையான எதிரோடு மோதனாத்தான் நமக்கு பெருமை அப்படிங்கிற அங்க போய் மேடையில் போற வர்றவங்ககிட்ட எல்லாம் மோத முடியாது. யார் அந்த போற வர்றவன், அதை இன்னொரு வீடியோவில் பேசலாம். போற வர்றவங்ககிட்ட எல்லாம் நம்ம மோதக்கூடாது, என்ன நமக்கு சமம், நம்ம விட வலிமையான ஒருத்தவங்களோட தான் மோதணும் அப்படின்ட்டு அங்கே ஒரு அரசியல் பிட்டையே வந்து அவன் போட்டதை பார்க்க முடிஞ்சது.
இதில் நிறைய வந்து விதி மீறல்கள் வந்து நடந்திருக்கு. அந்த விதி மீறல்களுக்கு என்ன தண்டனை தருவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அது விழா ஏற்பாட்டாளருக்கான ஒரு தலைவலி. இங்கே அரசியல் பேசக்கூடாதுன்னாங்க, ஆனால் மறைமுகமாக அவன் பேசுனதெல்லாம் அரசியல் தான். அதே போல் வந்து அங்கே இருக்கிற ரசிகர்கள் யாரும் வந்து கொடி காட்டக்கூடாது, இந்த சிம்பிளை காட்டக்கூடாதுன்னாங்க. ஆனால் அவர்கள் தெரிந்தே வந்து அந்த சிம்பிளை தொடர்ச்சியாக வந்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோக்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. இதற்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான அபராதத்தையோ அல்லது தண்டனையோ அந்த விழாவை ஏற்பாடு செய்த நபருக்கு வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பார்த்தா இது என்னோட கடைசி படம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட வந்து ஒப்புக்கிட்டாப்புல. ஆனால் வந்து ஒரு தயக்கத்தோடு தான் அதை சொல்லியிருக்காப்புல. நான் வந்து உறுதியாக சினிமாவில் இனி நடிக்க மாட்டேன், இதுதான் கடைசி படம் அப்படி சொல்லலை. இதை சொல்லலாமான்னு தெரியல, ஆனால் இது என்னுடைய கடைசி படம் அப்படிங்கிறதால அப்படின்னு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாப்புல. அதனால் இது கடைசி படம் இப்போதைக்கு. திரும்ப வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அரசு இந்த தேர்தலுக்கு பிறகு 2026க்கு பிறகு அவங்க நினைக்கிற கப்பு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண முடியும்? கப்பு கிடைக்கலன்னா அடுத்த 5 வருஷம் வீட்டில் சும்மா இருக்க முடியாது, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க முடியாது, அல்லது இப்படி வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து கூட்டம் போட்டுட்டு தெரிய முடியாது. அப்போது ஒரு ஏதாவது படம் நடித்தா தான் லைம் லைட்டில் இருக்க முடியும். Because சினிமாங்கிறது மிகப்பெரிய மிக மிக வலிமையான ஒரு மீடியா அது. அதனால் அது அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டான். ஏன்னா நிறைய பேர் வந்து போய் அப்புறம் விஜயை போய் பார்ப்பாங்க, கெஞ்சுவாங்க, ரசிகர்கள் வந்து கதறுவாங்க. அந்த மாதிரியான காட்சிகளெல்லாம் நிறைய அரங்கேறும். அப்போது வேற ரசிகர்களுடைய வேண்டுதல், திரையுலகினர் அவங்களுடைய வேண்டுதலுக்காக வந்து நான் மீண்டும் வந்து நடிக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இது கடைசி படம் அப்படின்றத அறிவிச்சுட்டு வந்து விஜய் அந்த பேச்சை வந்து தொடங்கினாப்புல. அடுத்து நிகழ்ச்சியில் விஜய் சொன்ன அந்த குட்டி கதை, இந்த குடை கதை இருக்க, அது ஓகே, நீ யாருக்கு என்ன பண்ணியிருக்க அதானே கேள்வி. கொடை ஆட்டோக்காரர் கொடை கொடுத்தாரு, திரும்ப அது அவர்கிட்டே வந்துருச்சு. ஆனால் அப்படி நீ செய்த உதவிகள் என்ன இருக்கு? நீ செய்ததெல்லாம் வந்து அரசியலுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதைத்தான் வந்து நீ பண்ண. நீ உனக்கு அதெல்லாம் திரும்ப கிடைக்க போறதில்லை. ஆனால் உண்மையான மனசோட இந்த திரையுலகில் யாருக்காவது வந்து விஜய் உதவி செய்திருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் இண்டஸ்ட்ரியில் யார்கிட்ட வேணால் கேட்டுக்கோங்க, எனக்கு விஜய் இந்த உதவி பண்ணார், விஜய் எனக்கு இப்படி ஒரு படிப்பு செலவுக்கு இதை பண்ணார், விஜய் வந்து எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாரு, அல்லது விஜயால் வந்து நான் இன்னைக்கு இந்த ஜாப்பில் இருக்கேன், அல்லது விஜயால் வந்து நான் ஒரு ஐஏஎஸ் ஆனேன், ஐபிஎஸ் ஆனேன், யாரையாவது சொல்ல சொல்லுங்கள். ஆனால் கேப்டன் கிங்கு அதெல்லாம் செஞ்சார், தனியாக அதை பேசுவோம்.
ஸோ அந்த குட்டி கதை வந்து ஒரு பொதுவான ஒரு கதை தான், ஒரு நீதி கதைன்னு வச்சுக்கலாம். பட் அதை விஜய் வந்து சொல்ல முடியாது. விஜய் நிஜ வாழ்க்கையில் அப்படி யாருக்கும் செஞ்சதில்லை. எப்பயுமே ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம அதை செஞ்சுருக்கணும், மனசார செஞ்சுருக்கணும். அப்படி ஒரு நாளும் விஜய் வந்து செய்யலை. செய்யாத வந்து அடுத்தவங்களை செய்ய சொல்கிறாப்புல. அதே போல் நான் ஒரு சினிமாவில் நான் ஒரு மணல் வீடு கட்டணும் அப்படின்னு வந்தேன். எனக்கு நீங்கள் ஒரு மாளிகை கட்டி கொடுத்துட்டீங்க. அதனால் வந்து நான் அடுத்த 30 வருஷத்துக்கு உங்கள் கூட தான் நிற்க போகிறேன். 33 வருஷம் நீங்கள் எங்கள் கூட நின்னீங்க, இப்போ நான் 30 வருஷம் உங்கள் கூட நிற்க போகிறேன். அதுக்காக என் ரசிகர்களுக்காக சினிமாவை நான் விட்டுறேன். ஏன்னா ரசிகர்களுக்காக நீ சினிமா தான் கொடுக்க முடியும். சினிமாவை விட்டுறேன்னா எப்படி ரசிகன் ஏமாற மாட்டானா? என்ன ஒரு முரண்பாடான பேச்சு பாருங்க. ரசிகர்கள் உங்கள்கிட்ட இருந்து சினிமா எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நீ வேற ஒரு அழுத்தத்தில் வேற ஒரு யாரோ ஒரு தூண்டி விட்டு அல்லது வேற ஒருத்தர் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்க. இங்கே ரசிகர்களுக்காக சினிமாவை விட்டுற அப்படின்றதுல என்ன அதில் அது சரியான ஒரு கான்செப்டா அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. ரசிகர்களுக்காக சினிமா கொடுக்கணும், நான் சினிமா விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஒருவேளை என் ரசிகர்களை தப்பிக்க விட்டுறேன், தப்பிச்சு போட்டும் பரவாயில்ல, அவங்களுக்கு இனிமேல் நான் கொடுமைப்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்கிறதா வேணா நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் வழக்கம் போல் வந்து ஒரு பாட்டு, 4 வரி பாட்டு, அப்புறம் ஒரு 2 ஸ்டெப்பு டான்ஸு, கையை காலை விழுக்கு விழுக்குன்னு உதச்சிக்கிட்டு. அது ஒன்றும் பார்க்க நான் ஒன்றும் வெறுப்புலாம் சொல்ல, நான் நிஜமாவே வந்து இதை முழுசாக பார்த்து மனசில் பட்டதை சொல்கிறேன். கையை காலை விழுக்கு விழுக்குன்னு உதச்சிக்கிடுச்சு, என்னையா டான்ஸ் இது? அந்த ஒரு 2 ஸ்டெப்பை போட்டுட்டு நீங்கள் எனக்கு இந்த 340 350 ரிங்கிட் கொடுத்து வந்தீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து என்னாலான ஒரு பதில் இது அப்படின்னு சொல்லிட்டு விழாவை ஒரு வழியாக வந்து முடிச்சிட்டாப்புல. இது ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸை கூட்டிகிட்டு போய் அவங்கள வச்சு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இது மீடியாவில், சோசியல் மீடியாவில் பரபரப்பாக்கின விழா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீங்கள் விஜய் கூட்டிகிட்டு போன ஆட்களை பார்த்துருக்கேன். போன வீடியோவில் வந்து எவ்வளோ பத்திரிகைக்காரங்க கூப்பிட்டு போனாங்க, MIP அப்படிங்கிற பேரில் எவ்வளோ பத்திரிகைக்காரங்க இவங்க கூட போனாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே வந்து விஜய்க்கு ஜால்ரா போடுறவங்க, விஜய்க்கு சொம்படிக்கிறவங்க, விஜய் கொடுக்குற காசுக்கு கூவுறவங்க, அவங்களத்தான் மீடியா மாஃபியான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோல்டு காயின் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கும்பலை தான் விஜய் கூட்டு போனாப்புல. கூடவே இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் இயங்குகிற இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேரை வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு போயிருக்காப்புல. விஜயுடைய பிஏ அல்லது விஜயுடைய மேனேஜர் ஜெகதீஷ் பழனிசாமி அவருடைய ரூட் நிறுவனத்தில் சம்பளம் வாங்குகிற பல பேர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இது கூட்டத்தை காட்டின வகையில் வந்து பிரம்மாண்டமாக இருந்தது அப்படிங்கிறத யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு 40,000 பேர் இன்டாக்டாக ஒரு ஸ்டேடியத்தில் இருந்தால் அது வந்து பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப மெகா கூட்டமாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, நேரு ஸ்டேடியத்தில் நீங்கள் நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க, 25,000 பேர் உட்காரலாம் நேரு ஸ்டேடியத்தில். அதுலேயே வந்து ஒரு பகுதி மறைச்சிட்டு தான் வந்து உட்காருவாங்க. ஒரு 10,000 பேரை குறைச்சி 15,000 பேர் உட்காந்தா கூட நேரு ஸ்டேடியம் வந்து பயங்கரமாக தெரியும் உங்களுக்கு, சரியான கூட்டம் இருக்குடான்ட்டு. அந்த மாதிரி 40,000 பேருக்கு மேலே வந்த ஒரு கூட்டம் அது. அதுவே பெரிய விஷயந்தான். அப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி பெரிய பேசு பொருளாக்கியிருக்காங்க. எல்லாமே வந்து விஜயனுடைய அந்த பப்ளிசிட்டி வந்து உதவுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் விஜய் பேசியது எல்லாமே வந்து ஒரு போலியானது. அதில் எந்த ஒரு வார்த்தையும் நிஜமானதல்ல. அவருடைய திரையுலக கடைசி படம், அவருடைய திரையுலக வாழ்க்கையின் வழி அனுப்பு விழா, அந்த நிகழ்வில் கூட அவர் உண்மையான ஒரு நன்றியை தெரிவிக்கல, உண்மையான வார்த்தைகளை வந்து அவர் பேசல, மனசுலேருந்து எதுவுமே வரல.